ஹலோ மக்களே, இன்றைக்கும் நான் ஒரு ரெண்டு வித்தியாசமான ரெசிபியோடு தான் உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ண வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நல்ல பிஞ்சு கத்திரிக்காய். இதில் நம்ம சாம்பார் வைக்கலாம், குழம்பு வைக்கலாம், கத்திரிக்காய் கடையலாம், சுட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், நிறைய வெரைட்டி செய்யலாம். அதில் இது ஒரு புதுமையான வெரைட்டி தான் கத்திரிக்காய் ஊறுகாய். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஊற ஊற அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் 2 கிலோ 3 கிலோ கத்திரிக்காயில கூட இதை செஞ்சு வச்சுக்கலாம். கத்திரிக்காய் வாங்கினவனே வந்து நம்ம செய்யலைன்னா கொஞ்சம் மாதிரி சொத்தை பிடிச்ச மாதிரி ஆயிரும், பூச்சி வந்துடும், வேஸ்ட் ஆயிரும். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் நல்லா இருக்கிறது இல்லை. ஸோ உங்கள் கத்திரிக்காய் லவர்ஸ்க்காகவே இந்த ரெசிபி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன மாதிரி கத்திரிக்காய் லவர்ஸ்க்கு கத்திரிக்காவை ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஊறுகாய் ஒரு நல்ல மெத்தட் தான். ஊறுகாய்க்கு எப்பவுமே வந்து நம்ம கடுகு வெந்தயம் வறுப்போம் இல்லையா? அந்த கடுகு வறுக்கும் போது தெரிஞ்சுக்க வேண்டியது, இது பிகினர்ஸ்க்காக நான் சொல்றேன், தெரிஞ்சவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு இது தேவையில்லை. நல்லா அந்த கடுகை வந்து போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. முக்கால்வாசி அந்த போட்ட கடுகு எல்லாமே பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வெந்தயம் சீக்கிரமா கருகிரும், கடுகு ரொம்பவே வந்து பொரிஞ்சிரும். அப்ப அந்த ஊறுகாயில வந்து ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். ஸோ இந்த கத்திரிக்காய் செய்யும்போது கடுகு வெந்தயத்தை கேர்ஃபுல்லாக பாட்டு வறுத்து அது நல்லா இந்த கல்லுலேயே வச்சு நான் பொடிச்சு எடுத்துக்கிட்டேன். சின்ன மிக்சர் ஜாரில் கூட நீங்கள் நிறைய குவான்டிட்டி செஞ்சீங்கன்னா போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பிஞ்சு கத்திரிக்காய் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிறேன். எப்படி வேணால் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பட் பொடி பொடியாக கட் பண்ணும்போது இன்னும் சீக்கிரமாக ஊறிடும், டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நல்லா எண்ணெயில் கொஞ்சம் கடுகு வறுத்துக்கோங்க. நான் வந்து 250 கிராம்ஸ் முதல்ல எண்ணெய் ஊற்றினேன், எனக்கு அதிகமாக தோணுச்சு, அதனால ஒரு 50 கிராம் எடுத்து வச்சிட்டேன். இப்போ 1 கிலோவுக்கு மேலே இருக்கும் கத்திரிக்காய். அந்த கத்திரிக்காய்க்கு 200 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு வறுத்ததுக்கு அப்புறமா இந்த கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் கொஞ்சம் சால்ட்டும் மஞ்சத்தூளும் சேர்த்து தண்ணியில கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்ச உடனே சமைச்சிருங்க, அதுதான் பெஸ்ட்டு. கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா கத்திரிக்காய் கருப்பாயிரும். நல்லா இந்த எண்ணெயில போட்டு வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வெந்துருச்சான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு கல்லுப்பு இதில் சேர்த்து புளி பேஸ்ட்டு நான் ஒரு 2.5 ஸ்பூன் கிட்ட நான் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா சுருளை வதக்குனீங்கன்னா அருமையான கத்திரிக்காய் ஊறுகாய் ரெடி. இதுக்கு நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு நான் முருங்கைக்கீரை கிடச்சிதுங்க. அதாவது முதல் நாள் பெஞ்ச மழையில பக்கத்து வீட்டு முருங்கை மரம் நம்ம வீட்டில் அப்படியே சாஞ்சிருச்சு. நல்லா குழந்தை இலையா வந்து நான் பறிச்சு எடுத்துக்கிட்டேன். முருங்கைப்பூ, முருங்கைக்கீரை இதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எப்பவுமே இது சீசன்ல இருக்கும் இல்லையா?
ஸோ அதனால எலசான முருங்கைக்கீரையை பார்த்து நம்ம எடுத்துக்கணும். நல்ல ஒரு குழம்புல போட்டு ஒரு கொதி வந்தோடனே வெந்துடும். அந்த அளவுக்கு எலசான இலையை மட்டும் நம்ம சூஸ் பண்ணிக்கணும். பாக்கி இருக்கிற இலையை நம்ம அடை தோசை செய்யலாம், இல்லைன்னா ராகி ரொட்டி செய்யலாம், பல விதமான ரெசிபிஸ் செய்யலாம். நான் வந்து முருங்கைக்கீரை சூப் செஞ்சேன். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை குழம்பு. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு வச்சுட்டு இந்த முருங்கைக்கீரை குழம்பு வச்சா என்னோட சாய்ஸ் இந்த முருங்கைக்கீரை குழம்பா தான் இருக்கும். அவ்வளோ ருசியா இருக்கும். பட் இதுக்கு மெயின் என்ன தேவைன்னா முருங்கைக்கீரை எலசா எடுத்துக்கணும். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். முருங்கைக்கீரையை நல்லா இந்த காம்பெல்லாம் இல்லாம நம்ம வந்து உதிர்த்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு சட்டி வச்சுக்கணுங்க. சட்டி வச்சுட்டு அதுக்கு தேவையான மசாலா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தேங்காய் வந்து நீங்கள் வறுத்துக்கணும். எண்ணெயில் தேங்காய் வறுத்துட்டு அது கூடவே கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக சீரகம், அதையும் நல்லா பொரிய விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மிளகுத்தூள் அண்டு தனியாத்தூள். ஸோ மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் அப்படின்னா தனியாத்தூள் 3 ஸ்பூன், இந்த ரேஷியோவில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா நம்ம வறுத்துக்கலாம். நான் ஒரே பாட்டில் தான் செய்கிறேன். ஒரே குக்கரில் எல்லா வேலையும் முடிச்சிட போகிறேன். அதனால் துவரம் பருப்பு நான் சீக்கிரமாக ஊற வச்சு வச்சிட்டேன் காலையிலேயே. இப்போ நம்ம வறுத்த மசாலாவை மிக்சி ஜாரில் போட்டு ஆறுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த வறுத்த மசாலா வறுத்தோம் இல்லையா, அதே குக்கர்லேயே துவரம் பருப்பு ஊற வச்சதை நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா கொலைய வேக வச்சிருங்க. இல்லைன்னா பிளெண்டரில் போட்டு பிளெண்ட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நீங்கள் குக்கரில் வேக வச்சிருங்க. இப்போ அது வேகிறதுக்குள்ளேயே நம்ம அதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம் தாராளமாக போட்டு பூண்டையும் போட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்குள்ளே பருப்பு வெந்துடும் நமக்கு. இந்த இடித்து வச்சதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கையிலே மசிச்சாவே மசிஞ்சிருச்சுங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நான் வந்து பருப்பை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். நாங்கள் அடிக்கடி முருங்கைக்கீரை கொழுந்தா முருங்கைக்கீரை கிடைக்கும் போது அடிக்கடி செய்வோம். எங்கள் நாத்தாரோட வீட்டில் ஒரு முருங்கை மரம் இருந்தது.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முருங்கைக்காவுமே நல்ல தடிமனாக இருக்கும். சாதாரணமாக தடிமனாக இருந்தால் முத்தின காய் நினைப்போம் இல்லையா? அதுக்குள்ளே அவ்வளவு சதை இருக்கும், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த முருங்கைக்கீரை கிடைக்கும் போதெல்லாம் டக்குன்னு நாங்கள் இந்த குழம்பு வச்சுருவோம். அதே குழம்பு தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ பருப்பு வந்து நம்ம கையாலேயே நசிச்சாச்சு. இப்போ வறுத்த மசாலாவை நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பருப்பு கூட சேர்த்து அளவான உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிக்கணுங்க. ஏன்னா இதில் பச்சை வாசனை போகிறதுக்கு அப்புறமா தான் நம்ம கீரையை சேர்க்க போகிறோம். இதில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது நல்லா கொழுந்த இலையை மட்டுமே நல்லா அலாசிட்டு நீங்கள் இதில் சேர்த்துக்கணும். ஒரு கொதி வந்தவுடனே குழம்பு ஆஃப் பண்ணிடணும். அதுக்குள்ளேயே அந்த கீரை வெந்துடணும். அந்த அளவுக்கு இலசான இலையை மட்டும் போட்டு நான் சொல்லியிருக்கிற அந்த நல்ல சின்ன வெங்காயம் பூண்டை போட்டு தாளிச்சு இறக்குங்க. கம கம கமன வாசனையோட இந்த குழம்பு அற்புதமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே செஞ்சுருக்கோம் கத்திரிக்காய் ஊறுகாய். அந்த கத்திரிக்காய் ஊறுகாவும் இந்த குழம்பும் வச்சு சாப்பிட்டு பாருங்க. எனக்கெல்லாம் இந்த குழம்புக்கு தொட்டுக்கவே ஒன்றுமே வேண்டாங்க. சூடாக சாப்பாடு இந்த குழம்பை ஊற்றி கொஞ்சம் நெய்யை ஊற்றி சாப்பிட்டாவே எனக்கு போதும். இதுக்கு வந்து நாங்கள் இந்த நங்க மீன் கருவாடுன்னு சொல்லுவாங்க. தோல் இப்படி உரிப்போம் இல்லையா ஒரு மீன், அந்த கருவாடு, அந்த கருவாடுக்கும் இதுக்கும் வந்து செம காம்பினேஷனாக இருக்கும். இல்லை நெத்திரி கருவாடு இல்லைன்னா வந்து வெஜிடேரியனில் நீங்கள் உருளைக்கிழங்கு, சேமக்கிழங்கு ஏதாவது வந்து வறுத்து கூட வச்சு சாப்பிடுங்க. வெறும் குழம்பு சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், தோசை இட்லிக்கு தொட்டுக்கலாம், சாப்பாடில் ஊற்றி சாப்பிடலாம். வீடே கிளம்புக்கும் பக்கத்து வீட்டில் கூட என்ன இன்னைக்கு எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பா.
கேட்குற அளவுக்கு கம கமன்னு சுவையான டேஸ்டான குழம்பு.